கர்த்தரையை பரிசு சோத்திரம் நம்ம நிறைய பேர் நிறைய ஜெபங்கள் செய்கிறோம் ஆனாலும் நம்ம ஜெபங்கள் கேட்கப்படுதா கேட்கப்படலையான்னு சொல்லி நமக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது இல்லைங்களா அதாவது நிறைய ப்ரேயர்ஸ் இருக்குது நிறைய வேண்டுதல்கள் இருக்குது ஆனால் அதுக்கெல்லாம் நமக்கு ரிப்ளை வரலையே அப்போ கடவுள் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறாரா இல்லை நம்ம ஜெபங்கள் எங்கே போகுதுன்னு சொல்லி நமக்கு நிறைய நேரம் ஒரு டவுட்ஸ் இருக்கலாம் ஏன்னா நமக்கு நிறைய ஆன்சர்ஸ் கிடைக்காதனால நம்ம இப்போ வசனத்தை தியானித்து நீங்கள் பார்க்கும்போது சங்கீதத்தில் போடப்பட்டிருக்கிறது சங்கீதம் முப்பத்தி நாலு பதினஞ்சில் கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது இந்த வசனத்தில் அழகாக போடப்பட்டிருக்கிறது அவருடைய கண்கள் வந்து யார் மேலே நோக்கமாக இருக்கா நீதிமான்கள் மேல் அவருடைய செவிகள் வந்து அவருடைய கூப்பிடுதலுக்கு திறந்திருக்குதான் அப்போது நம்ம ஜெபங்கள் கடவுள்கிட்ட போகுது எப்போ போகணும்னா நம்ம நீதிமானா இருக்கிறோமா நீதிமானால் ஒன்றும் இல்லைங்க கர்த்தருடைய கட்டளைகளும் கற்பனைகளும் நம்ம கை கொள்ளணும் அது நம்மளால் முடியாது நமக்கு ஆவியானோட அபிஷேகம் தேவை அவர் சொல்கிறத கேட்டு நம்ம நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நீதிமானா மாறி நம்ம நீதிமானா இல்லை அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜெபங்கள் கேட்கப்படாதுங்க அதனால தான் பேரு அவருடைய புத்தத்தில் எழுதும் போது இதையே கோட் பண்ணியிருப்பார் இந்த சங்கீதத்தை கோட் பண்ணி எழுதிட்டு கூட ஒரு வசனத்தை ஆட் பண்ணியிருப்பார் ஒன்னு பேரு நாலு பன்னெண்டு பட் அதுல வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்பார் கர்த்தருடைய கண்கள் நீதிமன்கள் மேல் நுட்கமாக இருக்கிறது அவருடைய செவிகள் அவருடைய வேண்டுதல்களுக்கு கவனமாக இருக்கிறது தீமை செய்வர்களுக்கோ கர்த்தருடைய மிகவும் விரோதமாக இருக்கிறது நம்ம நன்மையை செய்தோம்னா நம்ம நீதிமனா இருப்போம் தீமை செய்தோம்னா கடவுளுடைய முகம் நம்மளுக்கு விரோதமா இருக்குது அப்போ கண்டிப்பாக நம்ம ஜபங்கள் கேட்கப்படாதுங்க கடவுளே நமக்கு விரோதியான நம்ம ஜபங்கள் எப்படி கேட்கப்படும் ஒவ்வொரு நாளும் நம்மளை ஆராய்ந்து பார்ப்போம் நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய செயல்கள் நம்ம பேச்சுகள் எல்லாமே தேவனுக்கு பிரியமாக இருக்குதா அவருடைய கட்டள்களும் கற்பனைகளும் நிறைவேற்ற மாதிரி அந்த எண்ணங்கள் பேச்சுக்கள் செயல்கள் இருக்கா அப்படி இல்லைன்னா நம்ம ஆவியானவர்கிட்ட விட்டு கொடுக்கும்போது அவர் நம்மளை கிளென்ஸ் பண்ணி அவருக்கு பிரியமாக மாற்றிக்கொள்வார் நீதிமன்றாக தான் இருக்கிறேன் பட் ஏன் நமக்கு அந்த பதில் வரலன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் நம்ம கேட்குறதெல்லாம் தேவன் கொடுக்கணும்னு நினைக்கிறோம் நமக்கு வந்து ஒரு தேவை இருக்குன்னு வச்சுங்களா எக்ஸாம்பிள் ஒரு வீடு கட்டணும்னு எனக்கு நினைக்கிறீங்க எனக்கு வீடு வேணும் கடவுள் வேணும் கேட்ட உடனே நம்ம என்ன நினைக்கிறோம் கடவுள் உடனே நமக்கு வீடு கட்டி கொடுத்துரும்னு நினைக்கிறோம் ஆனால் நமக்கு மூணு விதமான ஆன்சர்ஸ் கிடைக்கும் ஒன்று வந்து க்ரீன் லைட் ஓகே ரெண்டாவது வந்து எல்லோ லைட் வெயிட் பண்ணு மூணாவது வந்து ரெட் லைட் நோ இந்த மூணுமே ஆன்சர்ஸ் தான் கடவுளுக்கு தெரியுங்க நம்ம ரெட் லைட் போடலன்னா நம்ம போய் எங்கேயாவது முட்டிடும் ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு அந்த திராணி இருக்காது நீங்கள் வீடு கேட்குறீங்க அந்த வீட்டை கட்டுறதுக்கு உங்களுக்கு திராணி வேணும்ல உங்களை தான் கடவுள் வந்து வீட்டை கொடுப்பார் அது வரைக்கும் அவர் என்ன சொல்வார் நீ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு ஏற்ற சமயத்தில் உனக்கு கொடுப்பேன்னு சொல்லி அவர் சொல்வார் நம்ம அதுக்குள்ளே பொறுமை இல்லை கடவுளை ஏன் ஜெபத்தை கேட்கல ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து முறுமுறுக்க ஆரம்பித்தோம் நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க பவுலுக்கும் அதே தான் பவுல் வந்து அவருக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி நம்ம குறந்தையரில் வாசிக்கிறோம் ரெண்டு குழந்தையர் பன்னிரெண்டில் வாசிக்கிறோம் அந்த முள்ளில் நீ நீங்கிறதுக்காக அவர் மூன்று முறை ஜபிக்கிறார் கடவுள் பவுல் யார் அவரை மாதிரி தரிசனம் சொல்ற ஆளே கிடையாது அவரை மாதிரி வெளிப்பாடு இல்லைன்னு சொல்லி பேதுருவே அவர் குறித்து சாட்சி சொல்லியிருப்பார் அப்படிப்பட்ட பவுலுக்கே கடவுள் என்ன சொல்றாரு அந்த வருஷத்துக்குள்ள நான் வாசிக்கிறேன் ரெண்டு குழந்தையர் பன்னிரெண்டு எட்டு நீங்க வாசிங்கன்னா அது என்னை நீங்கும்படிக்கு நான் மூன்று தடம் கருத்தெடுத்து வேண்டி கொண்டேன் அந்த முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த முள்ளை நீங்கிறதுக்காக நான் மூணு தடவை பயிற்பேன் ஆனால் அவருடைய பதில் பாருங்கள் அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும் பலவீனத்திலே என் பலன் பூரணமாக விளங்கும் என்றார் என்ன சொல்கிறாரு உனக்கு முள்ளெல்லாம் ரிமூவ் பண்ண முடியாது ஆனால் நீ கஷ்டப்படும் போது அந்த முள்ளுனால் நீ படுகிற பாடுகள் மத்தியில் நான் உனக்கு கூட இருப்பேன் உன்னுடைய பலன் குறைந்து இருக்கும்போது என்னுடைய பலன் பூர்ணமாய் விளங்கும் சொல்லி சொல்லி சொல்கிறார் அதுதான் கடவுள் நம்ம பிரச்சனை பாடுகள் மத்தியில் கடவுள் நம்ம கூட தாங்க இருக்கிறார் நம்மளை விட்டு போகிற தேவன் நல்லவே இல்லை எதனால் இந்த பதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதே அதிகாரத்தில் பனிரெண்டு ஏழு அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவர்களுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது எதற்காக அந்த முள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது வந்து பவுலுக்கு நல்லா தெரியுது ஏன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாடுகள் அதிகம் அவரை வந்து தேவன் பரதேசி வரையும் கூட்டிகிட்டு போயிருக்காரு இதெல்லாம் அவருக்குள்ளே அந்த மெயின்மை வந்துடக்கூடாதுங்கிற ரீசனுக்காக அவரை தாழ்த்துவதற்காக ஏன்னா அவருக்குள்ளே பெருமை வந்துடும் இல்லையா இப்போ பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் அப்போ கண்டிப்பாக பவுலை எதிர்க்கறக்கு தேவன் வந்துடுவார் அவர் எதிர்க்காம இருக்கணும்னா அவருக்கு ஒரு ஹம்புல்னஸ் கொடுக்கணும் அது எப்படி கொடுக்குறான்னா இந்த முள் தான் ஸோ அதனால் நமக்கு நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் நமக்கு ஆன்சர் வரலான்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குங்க நம்ம கடவுள்கிட்ட கேட்பேன் கடவுளை ஏன் இந்த ஜெப்பங்கள் பவுலுக்கு பவுலுக்கும் மாதிரி நமக்கும் வெளிப்படுத்துவார் இந்த ரீசனால தான் உனக்கு எது என்ன கொடுக்கல அப்படின்னு வெளிப்படுத்துவார் அப்போ நம்ம என்ன பண்ணணும் சூப்பர் கடவுளே என்னுடைய பலவீனத்தில் அப்போ உங்கள் பலன் பூர்ணமாக விளங்கும் நான் கஷ்டப்படுற நேரத்தில் நீங்கள் என் கூட இருப்பீங்க கஷ்டத்தை நீக்கிறக்கு நீங்கள் என் கூட இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஒரு ஆறுதல் கடவுள் கொடுப்பார் ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம எதை கொடுத்தும் கவலைப்படாமல் நம்மளுடைய ஒரே வேலை நம்ம நீதிமானாக இருக்கணும் நம்ம நீதிமானம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜெபங்கள் கேட்கப்படும் ஆன்சர்ஸும் கொடுக்கப்படும் ஆன்சர் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஆன்சரோட ரீசன் கடவுள்கிட்ட கேட்டால் கடவுள் சொல்வார் அதனால் இன்றைக்கி நம்ம எதை கொடுத்தும் கவலைப்படாமல் நம்மளுடைய முழு நோக்கம் கத்தருடைய கட்டளும் கற்பலையும் கை கொள்ளணும் ஆவியான அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும் ஆவியான சொல்கிறத கேட்டு நம்ம நடக்கணும் அவ்வளோதான் சிம்பிளாக ஓகே அதனால் இன்றைக்கி நம்ம வந்து நீதிமானே மாறும் கத்திர நம்ம படகாமே